ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாக்கு வங்கி அரசியல் செய்வதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், வாக்கு வங்கி அரசியல் என்பதே சில கட்சிகளின் நோக்கமாக மாறி வருவதாக குறிப்பிட்டார். எப்படியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காகவே வாக்கு வங்கி அரசியலை இக்கட்சிகள் கையாள்வதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதியில் ஜார்க்கண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார். இடஒதுக்கீடு என்பது அரசியலமைப்பின் மனசாட்சி என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கருத்து தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள எல்பின்ஸ்டன் தொழில்நுட்ப உயர்நிலைப் பள்ளி ஜூனியர் கல்லூரியில் இன்று சம்விதான் மந்திர் எனப்படும் அரசியல் சாசன கோவில் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய குடியரசு துணைத் தலைவர், அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒரு புத்தகமாக பார்க்கக்கூடாது என்றும் அரசியலமைப்பு மதிக்கப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் குறித்து கவலை தெரிவித்த ஜெக்தீப் தங்கர், இடஒதுக்கீடு என்பது அரசியல் அமைப்பின் மனசாட்சி எனவும் சமத்துவத்தை கொண்டு வருவதற்கான உறுதியான நடவடிக்கை எனவும் குறிப்பிட்டார். யாகி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மியான்மர், வியட்நாம், லாவோஸ் நாடுகளுக்கு மனிதாபிமான முறையில் இந்தியா நிவாரண உதவிப் பொருட்களை அனுப்புவதற்காக சத்பவ் ஆபரேஷன் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பத்து டன் உணவு, மருந்து மற்றும் உடைகள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிவாரண உதவிப் பொருட்கள் ஐ என் எஸ் சாத்புரா கப்பல் மூலம் இன்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் வியட்நாமுக்கு முப்பத்தி ஐந்து டன் எடையிலான பொருட்களும் லாவோஸ் நாட்டுக்கு பத்து டன் எடையிலான பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷை மூன்று நாட்கள் சிபிஐ காவலில் வைக்க சீல்தா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அம்மாநில மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய ஆர்ஜிகர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், காவல்துறை அதிகாரி அபிஜித் மண்டல் ஆகியோரை நேற்று சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இவர்கள் சீல்தா நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இருவரையும் மூன்று நாட்கள் சிபிஐ காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நாளை மறுநாள் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய முப்பது தமிழர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த முப்பது தமிழர்களும் கடலூரை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் அனைவரும் அங்குள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட தமிழர்கள் ஓரிரு நாளில் தில்லி அழைத்து வரப்பட்டு பின்னர் தமிழகம் திரும்ப இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
முன்னதாக நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பது தொடர்பாக பராசக்தி என்பவரை தாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும் அவர்கள் விரைவில் ஊர் திரும்ப அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விநாயகர் சதுர்த்திக்காக சென்னையில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் இன்று ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. மாநகரம் முழுவதும் பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாட்டத்தின் போது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்ட பிரம்மாண்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த விநாயகர் சிலைகள் இன்று மாலை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பட்டினப்பாக்கம், நீலாங்கரை, காசிமேடு, திருவொற்றியூர் ஆகிய நான்கு இடங்களில் உள்ள கடற்பகுதிகளில் கரைக்கப்பட்டன. ரஷ்யாவில் விவசாயி ஒருவர் எண்ணூற்று பதினேழு கிலோ ராட்சத பூசணிக்காயை விளைவித்து சாதனை படைத்துள்ளார். ரஷ்யாவில் வசந்த காலத்தில் பூசணிக்காய் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் தற்போது நடைபெற்ற திருவிழாவை ஒட்டி ராட்சத பூசணிக்காய் போட்டி நடத்தப்பட்டது. அந்நாட்டின் மிக பழமை வாய்ந்த தாவரவியல் பூங்காவில் நடைபெற்ற இந்த போட்டியில் அலெக்சாண்டர் குசோவ் என்பவர் எண்ணூற்று பதினேழு கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட பூசணிக்காயை விளைவித்து சாதனை படைத்தார். இதன் மூலம் எழுநூற்று எழுபத்தி ஓரு கிலோ எடையிலான பிரம்மாண்ட பூசணிக்காயை உருவாக்கி ஏற்கனவே படைக்கப்பட்டிருந்த முந்தைய சாதனையை அவர் முறியடித்துள்ளார்.